நம்ம லண்டன்ல இருந்து நியூயார்க் சிட்டி வந்துட்டு, நியூயார்க் சிட்டில இருந்து வாஷிங்டன் போயிட்டு, வாஷிங்டன்ல இருந்து நயாகரா போயிட்டு, நயாகரால இருந்து நியூயார்க் திருப்பி வந்திருக்கோம். நயாகரால இருந்து New York four hundred miles, அதாவது சிக்ஸ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ், ஒரு ஆறுல இருந்து எட்டு மணி நேரம் டிரைவ் பண்ண ஆகும். இப்ப நியூயார்க்ல ஒரு ஹோட்டல்ல செக் இன் பண்ணிருக்கோம். இது நியூயார்க் கிடையாது, நியூயார்க்ல இருந்து பக்கம் தான். இங்க இருந்து தான் பிளைட் வந்து யூஎஸ்க்கு அந்த சைடு ஃபிளை பண்ண முடியும். இந்த டவுன் வந்து ரொம்ப சின்ன பிளேஸ் தான், ரொம்ப முக்கியமான இடங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால லோக்கல்ல இருக்கிற திங்ஸை மட்டும் பார்த்துட்டு, ஏர்போர்ட் ரொம்ப பக்கத்துல இருக்குங்கிறதுக்காக தான் இந்த ஹோட்டலே புக் பண்ணோம். ஸோ மற்ற சின்ன சின்ன வேலையை என்னோட கிளைண்ட் ஒர்க்லாம் முடிச்சுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு நம்ம அடுத்த நாள் வந்து டிராவலை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனால் ஹோட்டலில் ரீச் ஆகிறதுக்கே நைட் ஆயிருச்சு. அதனால எல்லாருமே டயர்டு, எல்லாருமே டின்னர் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து நம்ம அங்கேருந்து ஃப்ளை பண்ணி யூஎஸ்க்கு அதர் சைடுக்கு போக போகிறோம், அதாவது வெஸ்ட் சைடு போக போகிறோம். எப்படி ஈஸ்ட் சைடு நம்ம முக்கியமான பிளேசஸ்லாம் பார்த்தாச்சோ அதே மாதிரி வெஸ்ட் சைடு போய் அங்க இருக்கிற மெயின் சிட்டிஸ்லாம் பார்க்க போறோம். இந்த ஹைவேல பாருங்களேன், நாலு லேன் ரெண்டு சைடும் இருக்கு. அதுக்கே எவ்வளவு டிராஃபிக் இருக்குன்னு. காலையில முதல் வேலையா நம்மகிட்ட இருக்க காரை டிராப் பண்ணணும். ஏன்னா இனிமேல் நமக்கு கார் தேவையில்லை, அந்த சைடு ஃப்ளை தான் பண்ண போறோம். அந்த சைடு ஃப்ளை பண்ணிட்டு அங்க போய் கார் எடுத்துக்கணும். நம்ம காரை பிக்கப் பண்ண இடம் வந்து நியூயார்க். அதனால இப்ப இந்த நியூயார்க்ல இருந்து நியூயார்க் டிரைவ் பண்ணி காரை விட்டுட்டு திரும்பி கிளம்பிக்கிட்டு இருக்கேன். ரிட்டர்ன் டாக்ஸிலே போயிருக்கலாம். ஆனா லோக்கல் டிரான்ஸ்போர்ட், அதாவது பஸ், ட்ரெயின் அதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்காக அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். எனக்கு ஒரு கிளைண்ட் மீட்டிங் ஒன்று இருந்துச்சு. ஸோ ஹோட்டல் போகிறதுக்கு டைம் ஆயிரும். அதனால பக்கத்தில் ஒரு ஷாப்பிங் மால் இருந்துச்சு. அங்கே ஒரு காஃபி ஷாப் பார்த்துட்டு காஃபி ஷாப்ல மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு தான் இப்போ வந்திருக்கேன். ஒர்க்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு தேவையான ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டேன். ஏன்னா இப்போதான் நம்மகிட்ட கார் இல்லையே. கார் இல்லாம இந்த இடத்துல டிராவல் பண்றது ரொம்ப கஷ்டம். லோக்கல் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி சுத்தமாவே நல்லா இல்லை. அதனால கார் இல்லாதனால அங்க பக்கத்துல எதுவும் பெரிய சூப்பர் மார்க்கெட்லாம் இல்லை. ஸோ அதனால எல்லா பொருளையுமே இங்கேயுமே ஒரு ரெண்டு நாளைக்கு தேவையான எல்லாத்தையுமே வாங்கிட்டு இங்க இருந்து கிளம்பியாச்சு. நியூயார்க்ல கிராண்ட் சென்ட்ரல் டெர்மினல்ங்கிறது ஒரு ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஸ்டேஷன், உள்ள ட்ரெயின் ஸ்டேஷன் தான். ஸோ அந்த ட்ரெயினை பிடிச்சிட்டு அங்கிருந்து இன்னொரு பஸ் பிடிச்சு தான் நம்ம இப்போ இருக்க ஹோட்டலுக்கு போக முடியும். காலையில டென் ஓ கிளாக்லாம் நான் காரை ட்ராப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஷாப்பிங் மால் அப்புறம் கொஞ்சம் ஒர்க் பண்ணிட்டு இப்போ அந்த ட்ரெயினை பிடிச்சி நான் பஸ்ஸை பிடிச்சி நான் போறதுக்கு எப்படியும் த்ரீ ஓ கிளாக்ல இருந்து ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் ஆயிரும். அதனால நான் நியூயார்க்லயே லஞ்சை முடிச்சிட்டேன். ஸோ ரூம்ல வந்து ஃபேமிலி இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களையுமே அங்கே பக்கத்துல லஞ்ச் முடிச்சிட சொல்லிட்டேன். இப்போ நம்ம இருக்கிறது தான் பஸ் ஸ்டாண்ட். அதாவது அங்கே நம்பர் சொல்லி இருக்கு இல்லையா, அதுதான் பஸ் நம்பர். அந்த பஸ் நம்பருக்கு ஒரு கேட் இருக்கும். நம்ம வெளியே டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போயிட்டு அந்த கேட் வந்து பஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் ஓப்பன் ஆகும். நம்ம அந்த டயத்துல உள்ள போய்க்கணும். அவ்வளோ கூட்டமாலாம் இல்லை. ஒன்று ரொம்ப வயசானவங்களா இருந்தாங்க, இல்லாட்டி ஸ்கூல் படிக்கிறவங்க, காலேஜ் படிக்கிற பசங்களா இருந்தாங்க. வெறும் ஒரு மணி நேரத்துல போறத மாறி மாறி போய் எப்படி மூணுல இருந்து நாலு மணி நேரம் ஆனா யாருங்க இதை யூஸ் பண்ணுவா?
ஹோட்டல் வந்ததுக்கு அப்புறம் குழந்தைங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, பக்கத்துல இருக்க பார்க் போகலாம்னு சொல்லிட்டு. நான் அங்கே போயிட்டு ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் அங்கே வந்து வாக்கிங் பண்ணிட்டு அங்கே ப்ளே ஏரியாலாம் இருந்துச்சு. ஸோ குழந்தை கூட எல்லாம் விளாண்டுட்டு அந்த பக்கத்தில் இருக்கிற ஏரியாவை கொஞ்சம் லைட்டாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருந்தோம். பக்கத்துலேயே ஒரு ஸ்கூல் இருந்தனால நிறைய ஸ்கூல் பசங்க அப்புறம் காலேஜ் பசங்க அவ்வளோதான் தெரிஞ்சாங்க. ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலெல்லாம் பெருசாக யாரும் தெரியல. சும்மா கேஷுவலாக ஃப்ரெண்ட்ஸோட பேசுறது அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க தவிர யாரும் ஒர்க் அவுட் இல்லை வாக்கிங் பண்ணுற மாதிரி அந்த மாதிரிலாம் தெரியல. யூஎஸ்ல வந்து ஒபிசிட்டி அதிகம்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதை வந்து இங்கே கிளியராக பார்க்க முடிஞ்சுச்சு. பார்க்ல இருந்து அப்படியே ஒரு ஆப்பிரிக்கன் ரெஸ்டாரண்ட் ஒன்று பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இருந்துச்சு. ஸோ அங்கே போயிட்டு டின்னரை முடிச்சுட்டு ரூமுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுத்தாச்சு. அடுத்த நாள் ஏர்போர்ட்ல இருக்கோம். இங்க இருந்து நம்ம லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கு ஃப்ளை பண்ண போறோம். இங்க இருந்து ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகும். செக்இன் அப்புறம் அங்க பேகேஜ் கலெக்ஷன் அதெல்லாம் பார்த்தோம்னாக்கா ஒரு எயிட் டு நைன் ஹவர்ஸ் மொத்தமாகும். லெவன் ஓ கிளாக்ன்றனால நானுமே என்னோட ஒர்க்லாம் முடிச்சிட்டேன். குழந்தைகளுக்கும் முதல் நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்தனால எல்லாருமே பயங்கர எனர்ஜைஸ்டா இருந்தாங்க. ஏர்போர்ட்லேயும் ஷாப்பிங் ஏரியா இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டோம். சிக்ஸ் ஹவர்ஸ் ஃப்ளைட் ஜேர்னிக்கு அப்புறம் ஏர்போர்ட் வந்தாச்சு. பேக் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டாச்சு. அதுக்கப்புறம் முதல் வேலை காரை பிக் பண்ணணும். எல்லா ஏர்போர்ட்லயும் இருக்க மாதிரி கார் பிக்கப் வந்து பக்கத்துல இல்ல, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கு. அதுக்கு வந்து பஸ்ஸஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க. அந்த நம்ம பாக்குற மாதிரி அந்தந்த ரெண்டல் கம்பெனிக்குரிய பஸ் வந்து ஒவ்வொரு இடத்துல நிற்கும். நம்ம எந்த கம்பெனி கார் புக் பண்ணியிருக்கோமோ அது பக்கத்துல போய் நின்னோம்னா பஸ் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒன்று வரும். அந்த பஸ்ல ஏறி நம்ம அங்க போய் இறங்கிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது அங்க போறதுக்கு. இப்போ அந்த கார் ரெண்டலோட பில்டிங்க்கு வந்தாச்சு. அங்க வந்து எல்லாரோட பிராண்டோட கார் கம்பெனிக்கும் ஒரு ஒரு பிளேஸ் இந்த மாதிரி இருக்கும். இப்போ ஏவிஸ் நாங்கள் புக் பண்ணது ஏவிஸ். ஸோ அதனால அந்த ஏவிஸ் கவுண்டருக்கு போயிட்டு அங்கே நம்ம செக்இன் பண்ணணும். இந்த கியூல மூணு மணி நேரம் நின்னேன். என் லைஃப்லேயே இவ்வளோ நேரம் ஒரு கியூல நின்னது கிடையாது. ஏன்னா லாஸ் ஏஞ்சல்ஸ் வந்து ரொம்ப பாப்புலரான பிளேஸ். அதனாலதான் இவ்வளோ மக்கள் அங்கே வந்து இறங்குறாங்க. பெரிய ஜீப் மாடலாக எடுத்தாச்சு. நாலு பேருக்கு இவ்வளோ பெருசு தேவையில்லை, இருந்தாலும் ரொம்ப டிராவல் பண்ண போறதுனால கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு பெருசாக ஹேர் பண்ணியாச்சு. இப்போ எடுத்த உடனே ப்ராப்பராக எல்லாமே சரியா இருக்கா, எல்லாம் ஃபங்க்ஷன் ஆகுதான்னு ஒரு குயிக் செக் விட்டாச்சு. லஞ்ச் வந்து எல்லாருமே ஃப்ளைட்லேயே சாப்பிட்டனால ஸ்ட்ரைட்டாக காரை எடுத்துட்டு ஒரு ஹோட்டல் செக்இன் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டோம். ஈஸ்ட் சைடில் வந்து எப்படி நியூயார்க் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி வெஸ்ட் சைடை பொறுத்த வரைக்கும் இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சிட்டி, ஒரு ஹப்பு மாதிரி. ஸோ இங்கே இருந்துட்டு தான் எல்லா சிட்டிஸுக்குமே எல்லாருமே ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ நாங்களும் அதே ட்ரெடிஷ்னல் ரூட்டே ஃபாலோ பண்ணோம். லாஸ் ஏஞ்சல்ஸ்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்குமே தெரியறது ஹாலிவுட் தான். ஹாலிவுட் யூஎஸ் ஃபுல்லா எல்லா இடத்துலையுமே அவங்க லொக்கேஷன் பண்ணா கூட இந்த லொக்கேஷன்ல தான் மெயின் அவங்களோட நிறைய ஸ்டூடியோஸ் இருக்கு. ஸோ ஸ்டூடியோஸ் இருக்கிறனால எல்லா பாப்புலர் ஆக்ட்ரஸ் அப்புறம் ஆல்பம் சிங்கர்ஸ் எல்லாருமே இங்கே தான் இருப்பாங்க. எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொன்னா அது நம்ம ஊர் கோடம்பாக்கம். நிறைய செலிபிரிட்டிஸ் இங்க இருக்கிறதுனாலயே நிறைய விசிட்டர்ஸ் அவங்க இருக்கிற வீடு, அவங்க நடிச்ச இடம் அதெல்லாம் பாக்குறதுக்காகவே நிறைய பேர் இங்க விசிட் பண்றாங்க. அதனால மற்ற சிட்டிஸை கம்பேர் பண்ணும்போது இங்க வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப அதிகமா இருக்குமா. அதோட ரியல் எஸ்டேட், அதாவது இந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வந்து இங்க ப்ரைசஸ் யாரால நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குமா. நான் பர்சனலா என்ன நோட் பண்ணேன்னா, ஏர்போர்ட்ல இருந்து இப்ப நாங்க ஹோட்டல் போற வழியில அவ்வளவு காரு, அவ்வளவு டிராஃபிக்கு. இதுக்கப்புறம் நாங்க எல்லா டிஃப்ரெண்டான டைமிங் எல்லா டைமிங்லையும் நான் செக் பண்ணேன். எத்தனை மணிக்கு நான் ரோட்டுக்கு வந்தாலும் எப்ப பார்த்தாலும் ஒரு பத்து கார் இங்கிட்டு போறது அங்கிட்டு ஓரமாக தான் இருந்துச்சு. லாஸ் ஏஞ்சல்ஸ் போறதுக்கு முன்னாடி எனக்கு இந்த சிட்டி பத்தி சில விஷயங்கள் தெரியும், அதை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இங்க வந்து நம்ம ஊர் பாண்டிச்சேரியில இருக்கிற மாதிரி ரோட்ஸ் எல்லாம் ரொம்ப நீளமா இருக்கும். அதனாலயே உலகத்திலேயே ரொம்ப நீளமான அப்புறம் ரொம்ப சின்ன ஸ்ட்ரீட் உடைய இடம் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் தான். இந்த சிட்டிக்கு அடியில ஒரு அண்டர் கிரவுண்ட் சிட்டி ஒன்று இருக்குன்னு சொல்றாங்க. அது இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ், அதாவது ஆல்கஹால் அப்புறம் டொபாக்கோ அந்த மாதிரி இதை கடத்துறதுக்குன்னே யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களாம் ஒரு காலத்துல. இந்த சிட்டி வந்து என்டர்டைன்மெண்ட் அப்புறம் அந்த ஆர்கிடெக்சர் இந்த இதுக்கு மட்டும் ஃபேமஸ் இல்லை. நான் ஒர்க் பண்ற ஃபீல்டு ஐடி, அதுலேயுமே இவங்க கிங்கு தான். இன்னைக்கு நம்ம இன்டர்நெட்ல வாட்ஸ்அப் அனுப்புறோம், எஸ்எம்எஸ் அனுப்புறோம், இமெயில் பண்றோம். ஆனா இன்டர்நெட் கண்டுபிடிச்ச காலத்துல முத முதல்ல மெசேஜ் அனுப்பிச்சது வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இருந்து தான். ஹோட்டல் பக்கம் வந்துட்டோம். இது ஒரு ஸ்கூலு. அங்க பார்த்தா தெரியும் பஸ்ஸஸ்லாம் நிக்குது எல்லோ கலர்ல. ஸோ ஸ்கூல் பஸ் வந்து எல்லோ கலர் தான் இருக்கணும், நம்ம இந்தியால மாதிரி தான். ஹோட்டல் வந்து செக்இன் பண்ணியாச்சு. பொதுவாக எல்லா ஹோட்டல்லையுமே செக்இன் ப்ராசஸ் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் தான். எல்லா இடத்துலையுமே வந்து நம்மளோட கிரெடிட் கார்டை கேட்பாங்க, ஒரு செக்யூரிட்டி டெபாசிட் மாதிரி. இந்த ஹோட்டல் வந்து ரொம்பவே பிரைம் லொக்கேஷன். அதாவது வெளியில இருந்தோடனேயே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கு, வெளியே நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு. ஸோ ஃபுட்டுக்கு இங்கே பிரச்சனையே கிடையாது. எல்லாருமே கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு, அது ஈவினிங் தான், ஸோ அதனால அப்படியே ஒரு வெளியே வாக் போகலான்னு கிளம்பிட்டோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளியே வந்தோடனே நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு. ஸோ அப்படியே வாக்கிங் முடிச்சுட்டு வர வழியில அப்படியே டின்னர் சாப்பிட்டு வந்துடலாங்கிறதான் பிளான். ஆனால் ஒவ்வொரு ஃபுட் ரெஸ்டாரண்ட்டையாக கிராஸ் பண்ண பண்ண கிட்ஸு வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போவாங்க. அப்புறம் எல்லாருமே ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் போயிட்டு கடைசியில் பர்கர் கிங் போனோம். அதுக்கப்புறம் இன்னொரு மெக்சிகன் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருந்துச்சு, அங்கே போனோம். அப்படி இப்படின்னு ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஹவரில் வந்து எல்லாருமே டின்னர் அங்கே முடிச்சிட்டோம். நாங்கள் வந்து ஃபுல்லாக அமெரிக்கன்ஸ் இருப்பாங்க அப்படின்றத நினச்சோம். அதாவது நியூயார்க் சிட்டியில் பார்த்த மாதிரி தான் மக்கள் இருப்பாங்கன்னு நினச்சோம். ஆனால் இங்கே வந்து நிறைய மெக்சிகன்ஸ் தான் இருக்காங்க. ஏன்னா மெக்சிகோலேருந்து கொஞ்சம் ஈஸி அக்சஸ் இருக்கிறதுனால அவங்களோட ப்ரெசன்ஸ் நிறைய தெரியுது. அவங்க தான் எங்கே பார்த்தாலும் இருந்தாங்க. அவங்களோட ஃபுட்டு, ஸ்ட்ரீட் ஃபுட்டெல்லாம் அங்கே அவ்வளோ கிடச்சிச்சு. அங்கேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ல சூப்பர் மார்க்கெட் இருந்துச்சு. சரி அங்கே போய்கிட்டு ஏதாவது திங்ஸ் வாங்கணும், கார் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அப்படியே அங்கேருந்தே வாக் பண்ணி போயிட்டோம். நம்ம அந்த சூப்பர் மார்க்கெட் போகிற வழியில இந்த தண்டவாளத்தை பார்த்தோம். ஸோ அங்கே வந்து ஒரு ட்ரெயின் ஃபெசிலிட்டி அவ்வளோ கிடையாது. ஸோ இந்த காலத்தில் குட்ஸ் ட்ரெயின்லாம் போகிறதுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே இருந்த பில்டிங்க்கெலாம் மொதல் மாடி கூட கிடையாது. நிறைய பில்டிங் வந்து சும்மா கீழே மட்டும் தான் இருந்துச்சு.
ஏன்னா நீங்க கேள்விப்பட்டிருக்க மாதிரி அமெரிக்கால வந்து இடம் உண்மையிலே ரொம்ப அதிகமா இருக்கு. இங்க இருக்க எல்லா ரெஸ்டாரண்ட்ஸுமே இந்த டிரைவ் த்ரூங்கிற கான்செப்ட் இருக்கு. நம்ம இந்தியாவில இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சதுதான். அதாவது கார்ல இருந்து நம்ம இறங்கவே தேவையில்லை. நீங்க அப்படி கார்லயே அப்படியே பின்னாடி போனோம்னா அங்க ஆர்டர் சொல்லிட்டு அவங்க கொடுப்பாங்க. அப்படியே வச்சுட்டு நம்ம கார்ல இருந்து வெளியே காலை எடுத்து வைக்காமையே ஆர்டரை வாங்கிட்டு அப்படியே கிளம்பிடலாம். எனக்கு இந்த கான்செப்ட்ல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஏன்னா டிரைவ் பண்ணிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனா எல்லாரும் இறங்கி போய் சாப்பிடுறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம். அதை எதுக்கு தவிர்க்கணும்? நான் இது வரைக்கும் இந்த இதை யூஸ் பண்ணதே கிடையாது. இப்போ நம்ம சூப்பர் மார்க்கெட் வந்துட்டோம். ஸோ ட்ராலி எடுத்துட்டு போயிட்டு நம்மளுக்கு தேவையானதெல்லாம் ஷாப் பண்ணிட்டு இங்க இருந்து கிளம்பணும். இங்க இருக்க சூப்பர் மார்க்கெட்ல இருக்க ஸ்வீட் செக்ஷன்லாம் பார்த்தா செம ஃபன்னியா இருக்கு. ஏன்னா அவ்வளவு ஸ்வீட் வகைகள் எல்லாமே பயங்கரமான சுகர் இருக்கிறது. நான் ஏற்கனவே வாஷிங்டன்ல ஒரு வீடியோல சொன்னேன், எல்லாத்துலயுமே அவ்வளோ சுகர் ஆட் பண்றாங்க. அதே மாதிரி ஸ்வீட்டோட சைஸுமே பார்த்தீங்கன்னா சின்ன கேக்கு அப்படிலாம் இல்லவே இல்லை, எல்லாமே பெரிய கேக்கு பெருசா. இதை கவர்மெண்ட் வந்து கண்ட்ரோல் பண்ணாததுக்கு முதல் காரணம் வந்து அங்க மெடிக்கல் வந்து ஃப்ரீ கிடையாது. ஸோ மக்களுக்கு வந்து நோய் வந்தா நிறைய கம்பெனிஸ்க்கு லாபம் தான். ஷாப்பிங் முடிச்சாச்சு, டாக்ஸி பிடிச்சு ரூமுக்கு போயிட்டோம். அடுத்த நாள் கிளைண்ட் ஒர்க்லாம் முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து சைட் சீயிங்கு கிளம்பியாச்சு. நம்ம போகிற ஃபர்ஸ்ட் ஸ்பாட் வந்து கிரிஃபித் அப்சர்வேட்டரி. இதுதான் நம்பர் ஒன் ஸ்பாட் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல. அது ஏன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம ரெசிடென்ஷியல் வழியாக தான் போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும் ஒவ்வொரு பில்டிங்கும் தனித்தனியாக எவ்வளோ இடம் விட்டு இது இருக்குன்ட்டு. ஸோ ஒரு இப்போ மற்ற நாடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து குடும்பம் வந்து ஒரு ஃப்ளாட்டில் தங்கும்போது இது வந்து பத்து குடும்பத்துக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் ஸ்பேஸில் அவங்க தங்குறாங்கன்னா அப்போ எவ்வளவு ஏரியா அவங்க கவர் பண்ணுவாங்க பாருங்க. அதனால எல்லா இடத்துக்குமே போகிறது வந்து ரொம்ப தூரமா இருக்கு. எல்லா ரோடுகளும் அகலமா நீளமா இருக்கு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஸோ நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. சும்மா ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் நடக்கிறதுக்கு கூட ரொம்ப போரிங்கா இருக்கு. ஏன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு கிலோமீட்டருக்கு பத்து வீடு தான் நீங்க கிராஸ் பண்றீங்கன்னா எவ்வளவு போரிங்கா இருக்கும். அதெல்லாம் நாங்கள் பர்சனலாக ஃபீல் பண்ணோம். அப்புறம் இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் நிறைய street food, Mexican street foods, அப்புறம் மற்ற குசைன்ஸ் எல்லாமே ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் நிறைய இருக்கு. மற்ற க சிட்டிஸை பார்க்கும்போது இங்கே வந்து கொஞ்சம் எல்லாமே அதை அலோவ் பண்ணுறாங்க போல. ஸோ நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட் பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த ஹோட்டல்ல இருந்து வந்து கிரிஃபித் அப்சர்வேட்டரி வந்து ரொம்ப தூரம் தான். ஆனால் மற்ற எல்லா ஸ்பாட்டுமே அங்கேருந்து பக்கம் தான். ஸோ அங்கேருந்து டக் டக்குன்னு முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்து இந்த ஹோட்டலுக்கு வந்துடலாம். ஸோ இன்னும் ஒரு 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 மணி நேரம் டிரைவிங் இருக்கு. நம்ம அங்கே போகிறதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். இப்போ நம்ம போகிற அப்சர்வேட்டரி வந்து ஒரு மலை பகுதி, அதாவது சீ லெவல்ல இருந்து பயங்கர உயரமான ஒரு இடம். அங்க இருந்து பார்த்தோம்னா இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் ஊர்ல இருக்கிற ஃபுல் அழகையும் பார்க்கலாம். அதனாலதான் அந்த அப்சர்வேட்டரி அங்க போய் வச்சிருக்காங்க. அந்த இடத்தோட பரப்பளவு வந்து நாலாயிரத்தி இரநூறு ஏக்கர். இவ்வளவு பெரிய இடத்துல வந்து இந்த அப்சர்வேட்டரி மட்டும் இல்லை, நிறைய பார்க் இருக்கு, ஜூ இருக்கு, பிக்னிக்ஸ் இருக்கு, கிட்ஸ் பிளே ஏரியா இருக்கு. இந்த மாதிரி மக்கள் வந்து ரிலாக்ஸா இருக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அந்த வசதிகள் எல்லாமே அந்த இடத்துல இருக்கு. இங்க பெரிய ஹைக்கிங் ஒன்று இருக்கு. அதனால நிறைய மலை ஏறுறவங்க அதெல்லாம் வந்து ரெகுலரா வந்து இங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்க்க முடிஞ்சுச்சு. இது ஏன் கிரிஃபித்னு பேர் வந்துச்சுன்னா, கிரிஃபித்துங்கிறவர் தான் வந்து இவ்வளோ பெரிய லேண்டை மக்களுக்காக தானமா கொடுத்திருக்காரு. நம்ம கிரிஃபித் அப்சர்வேட்டரி கொஞ்சம் பக்கத்துல வந்துட்டோம். பார்த்தாலே தெரியுது, தூரத்துல மலை தெரியுது இல்லையா, அந்த மலை தான். இன்னும் கொஞ்ச நேரத்துல அது பக்கத்துல போயிட்டு அங்க ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா இருக்கும், அதுக்குள்ள போயிட்டு வந்துட்டோம்னா அந்த இடத்துக்கு போயிடலாம். யூஎஸ்ல அவ்வளோ இடம் இருந்தாலும் முக்கியமா லாஸ் ஏஞ்சல்ஸ்ல அவ்வளோ இடம் பாக்குறீங்க, ஆனா கூட கார் பார்க்கிங் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டு தான். ஸோ நம்ம அதுவும் இந்த மாதிரி நம்ம டூரிஸ்ட் ஸ்பாட்ல போயிட்டு கார் பார்க் பண்றதுக்கு ஏற்கனவே நிறைய பிளான் பண்ணி போகணும். எல்லா பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்கும், ஆனா அந்த ஸ்பேஸ் எல்லாம் வந்து ரொம்ப பீக் டயத்துல வந்து அவ்வளோ கிடைக்காது. ஸோ ரெண்டு மூணு பார்க்கிங் ஸ்பேஸை பார்த்துட்டு போறது வந்து பெட்டரா இருக்கும். நம்ம அந்த இடத்த நெருங்க நெருங்க உங்களுக்கே தெரியும் எவ்வளவு கிரீனா மாறிக்கிட்டு இருக்கு பாருங்க. எங்க பார்த்தாலும் செடி கொடி மரங்களா இருக்கிற பாருங்க. ரெண்டு சைடுமே நிறைய ரெசிடென்ட்ஸும் இருக்கிறதுனால ஸ்பீட் லிமிட் வந்து ரொம்ப கம்மி. ஸோ அதனால பார்த்தாலே தெரியும் நான் கார்ல ரொம்ப ஸ்லோவாக போய்கிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதோட பார்க்கிங் வந்துடும். ஸோ கார் பார்க்கிங் வந்து நான் சொன்ன மாதிரி மலை உச்சியில போயும் பார்க் பண்ணலாம், கீழேயும் பார்க் பண்ணலாம். கீழே இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும். அப்படி மலை இதுல ஏறணும், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஸோ அதனால நாங்கள் கீழேயே பார்க் பண்ணிட்டோம் காரை. அப்படியே ஸ்நாக்ஸ் எல்லாம் கீழே உட்காந்து சாப்பிட்டுட்டு அங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த மலையில ஏறினோம்னா இப்போ நாங்கள் ஒரு டாப் வியூக்கு வந்து வந்தாச்சு. அங்கே பார்த்தாலே தெரிஞ்சுது கார் பார்க்லாம் ஃபுல்லாக இருந்துச்சு. நல்ல வேளை நாங்கள் கார் எடுத்து வரல, இல்லாட்டி திருப்பி நாங்கள் போயிட்டு கீழே போய் பார்க் பண்ணிட்டு வந்திருக்கணும். இதுதான் கிரிஃபித் அப்சர்வேட்டரியோட என்ட்ரன்ஸ். நீங்கள் பார்க்குறீங்களா அந்த டோம் ஷேப்ல இருக்கு இல்லையா, இந்த இதுதான் இந்த என்ட்ரன்ஸ் தான். இதுக்கு அப்படியே ரைட் சைடில் வந்து ஒரு ஹில் இருக்கும். இங்கேருந்து பார்த்தா ஒரு ஹில் தெரியும். அந்த ஹில்ல தான் வந்து என்ன இருக்கும்னா ஹாலிவுட் சைன் வந்து இருக்கும். இதை நம்ம நிறைய பேர் நிறைய படங்கள்ல பார்த்துருப்போம். ஆனா இது வந்து நிறைய லொகேஷன்ல இருந்து பார்க்கலாம் யூஎஸ்ல. ஸோ இது வந்து ஒன் ஆஃப் the location. இது ஹாலிவுட் ஸ்டார்ட் பண்ற காலத்துல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக வச்ச ஒரு போர்டு தான். ஆனா இப்ப வந்து அது ஒரு ஐகானிக்கா மாறிடுச்சு. முதல் வந்து ஹாலிவுட் அப்படின்னு இல்லை, ஹாலிவுட் லேண்ட் அப்படின்னு தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து அதை ஏன் இவ்வளவு நீளமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலிவுட்னு சுருக்கிட்டாங்க. இப்போ வந்து நம்ம கிரிஃபித் அப்சர்வேட்டரிக்கு உள்ள வந்தாச்சு. இது அப்சர்வேட்டரி அப்படிங்கிறதுனால நீங்க வந்து இதுல இருக்கிற பிளானட் சிஸ்டம், அது பிளானட்லாம் எப்படி இருக்கு, எங்க இருக்கு அப்படிங்கிறதுக்கு நிறைய வந்து என்னென்ன இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்களோ அது சம்மந்தப்பட்ட எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி ஒரு கடிகாரம் இருக்கு. இது வந்து இந்த பெண்டுலம் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஃபுல்லா அப்படியே மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும் நிக்காம. இந்த மாதிரி நிறைய சயின்டிபிக் இதெல்லாம் இருக்கும். அப்புறம் மூன் எப்படி வந்து ஒவ்வொரு நாளும் வருஷம் ஃபுல்லாக எப்படி மாறுது, மூவ் ஆகுது, சன் எங்கே இருக்குது, அதனால என்ன நடக்குதுங்கிறதுக்கு அவ்வளோ எக்ஸ்பிளனேஷன் இருக்குது. சயின்ஸ் பிடிச்சவங்களுக்கு இது ஒரு ஃபுல் டே இருந்தால் கூட அங்கே இருக்க எல்லாத்தையுமே பார்த்து முடிக்க முடியாது. இங்கே ஃபுல்லாக ஒரு லைவ் ஷோ நடத்துவாங்க, பிளானட்ஸ்லாம் எப்படி இதாகுது அப்படிங்கிறத வந்து. அது வந்து பொதுவாக எந் உலகத்தில் எங்கேயுமே இல்லாத மாதிரி ஒரு யூனிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, லைவாக இருக்கணும்னு. மற்ற இடத்துலலாம் வந்து ரெக்கார்டட் தான் இருக்குமா, இங்கே வந்து ஃபுல்லாக லைவாகவே பண்ணுறதுனால அவ்வளோ பேர், அது ஒரு ஷோஸ் ஒரு ஒரு மணி நேரம் ஷோ அந்த மாதிரி நடக்கும். ஸோ அவ்வளோ பேர் அடுத்தடுத்த க்யூவில் நின்றுட்டு இருந்தாங்க. பிளானட்டோரியத்துக்கு அப்புறம் நாங்கள் ரொம்ப பேர் வந்து நின்றுக்கிட்டு இருந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெஸ்லா காயில். நம்ம கேள்விப்பட்டிருப்போம் ஸ்கூல் படிக்கிற டயத்தில். ஸோ டெஸ்லா காயிலுங்கிறது வந்து என்னென்னா அதிகமான வோல்டேஜ் வந்து ஜென்ரேட் ஆகும். ஸோ அதனால அந்த காயில் பக்கத்தில் ஒரு பல்பை வச்சோம் அப்படின்னா பல்பே எரியும், அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அதை பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால எல்லாருமே அதை பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் நம்ம பூமியை நோக்கி வந்த வேற வேற மாதிரி வேற வேற சைஸ்ல இருக்கிற எரிகள் எல்லாத்தையுமே அதோட மாதிரியெல்லாம் வச்சிருந்தாங்க. அப்புறம் அதோட இது மூலக்கூறுகள் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் லிஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. சில கல்லாம் நல்லா பெருசா இருந்துச்சு. அதெல்லாம் கூட எரிகல்லுங்கும் போது நம்பவே முடியல. அப்புறம் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட எல்லாத்தோட டெலஸ்கோப் மாதிரியும் வச்சிருந்தாங்க. குழந்தைகள்லாம் அதில் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து உள்ள இருக்கிறது. உள்ள வந்து நீங்க உள்ள வந்து மூணுலாம் எப்படி இருக்கு அப்படின்னு கொஞ்சம் தூரத்துல சும்மா சாம்பிளுக்கு பார்க்கலாம். ஆனா வெளியே வந்து இயற்கையா பாக்குறதுக்கு நிறைய வச்சிருந்தாங்க. அங்கிருந்து கிளம்பி நம்ம பிவர்லி ஹில்ஸ் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு போக போறோம். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எல்லாருமே இந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியால தான் இருப்பாங்க. அதுதான் பிவர்லி ஹில்ஸ். இது வந்து இந்த இடத்துல ஃபார்மிங் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ பிவர்லி ஃபார்ம் அப்படிங்கிறது தான் இதோட பழைய பேரு. ஃபார்மிங் இண்டஸ்ட்ரி அவ்வளோ சக்சஸ்ஃபுல்லாக போகாதனாலையும் ஹாலிவுட் இண்டஸ்ட்ரி வந்து பயங்கரமா வளர்ந்தனாலையும் இந்த ஏரியா ஃபுல்லாமே ஹாலிவுட் ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸ் இருக்கிற இடமா மாறிடுச்சு. இப்போ நம்ம ரோடியோ டிரைவ் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஸ்ட்ரீட்ல பாத்தீங்கன்னா எல்லாமே பாப்புலர் ஃபேஷன் பிராண்ட்ஸ் தான் இருக்கும். அதாவது ட்ரெஸ்ஸஸ், ஆப்பரல்ஸ், அப்புறம் மற்ற ரிச் பீப்புள் லக்ஸரியா யூஸ் பண்ற எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே கிடைக்கும். இப்போ ரொம்ப பிரபலமா பெரிய பெரிய ஹோட்டல், பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்கிற அந்த வேலே பார்க்கிங், அதாவது அவங்க நம்ம காரை போய் பார்க் பண்ணுவாங்க இல்லையா, அது வந்து இந்த ஏரியால ஒரு போஸ்ட் ஆஃபீஸுக்கே இருக்குமா. அந்த அளவுக்கு இங்க வந்து ரொம்ப பணக்காரவங்க இருப்பாங்களாம். ஒரு காலத்துல ஃபார்ம் லேண்டா இருந்தது, இன்னைக்கு ஒரு ஃபேஷன் ஐக்கானா இருக்குங்கிறது நம்பவே முடியல. இந்த ஏரியால கார் பார்க் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். எப்படியோ ஒரு இதை கண்டுபிடிச்சிட்டு நாங்கள் அங்கே பார்க் பண்ணிட்டு அப்படியே அங்கே ஒரு வாக்கிங் போனோம். அந்த இடத்துல இருக்கிற முக்கியமான ஷாப்பிங் பிளேசஸ் எல்லாம் ஒரு பார்வை விட்டோம். ஆனால் நான் காரை பார்க் பண்ணது வந்து எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இல்லை. ஏன்னா அங்கே வந்து அவ்வளோ சேஃப்டி அவ்வளோ நல்லா இல்லைன்னாங்க. காரை யாராவது பிரேக் பண்ணிடுவாங்க அப்படி இருந்துச்சு. யூஎஸ் மாதிரி இடங்கள்ல கூட அந்த மாதிரி ஃபெயிலியர்ஸ் இருக்க தான் செய்யுது. ஸோ அதனால நான் வேற கார் பார்க் பக்கத்தில் இருக்குமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன்.
வேற பெட்டரான ஸ்பேஸ் ஒன்றும் கிடைக்கல. அதுவும் இல்லாமல் இன்னும் ஒரு ஸ்பாட்டுக்கு வேற போகணும், கொஞ்சம் டைம் ஆச்சு. ஸோ நான் என்ன பண்ண நினச்சிக்கிட்டேன், அப்படியே கார்லேயே அப்படியே அந்த ரோடு ஃபுல்லாக போயிட்டு இன்னும் இருக்க ஷாப்ஸ்லாம் அப்படியே ஒரு விசிட் போட்டுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிடலாம்னு சொல்லி போனோம். ஆனால் அந்த நான் சொன்ன மாதிரி அந்த ரோடே வந்து ரொம்ப நீளமான ரோடு. நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த மாதிரி பெரிய பெரிய ஷாப்ஸாக இருக்கும். அப்படியே ஒரு எண்டில் வந்து அப்படியே இந்த ஷாப்பிங் இதெல்லாம் முடிஞ்சிட்டு ஒரு மெயின் ரோடு வந்துடும். அடுத்து வந்திருக்க கடைசி ஸ்பாட்டு தான் வந்து சாண்டா மோனிகா பியர். காரை பார்க் பண்ணிட்டு இறங்கின உடனே பக்கத்துல ஒரு பெரிய ஷாப்பிங் மால் ஒன்று இருந்துச்சு. ஸோ அந்த ஷாப்பிங் மாலை முடிச்சுட்டு பியரை போய் பார்க்கலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். ஈவினிங் ஆயிட்டனால எல்லாருமே காஃபி டீ குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அந்த மாலில் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அங்கேருந்து பியரை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த மால்குள்ளே இருந்துட்டு ஒரு ஷார்ட்கட் இருந்துச்சு. அப்படியே அதுக்குள்ளேயே இருந்து பின்னாடி போனால் அந்த பாதை வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்துச்சு, மெயின் ரோடு போகாமல் அந்த வழியிலே போயிட்டோம். போகிற வழியில ஒரு டெலிவரி ரோபோ பார்த்தோம். அது கொக்கோ டெலிவரி ரோபோ. ஆக்சுவலாக ஒரு கம்பெனி அப்படியே அவங்க வந்து இந்த டெலிவரி இதெல்லாம் பண்றாங்க. அது வந்து ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டிராஃபிக் சிக்னல்ல நின்று ரெட் லைட்டுக்கு நின்று கிரீன் ஆனதுக்கு அப்புறம் தான் கிராஸ் ஆகுது. அங்க இருக்க எல்லாருமே அதை ஆச்சரியத்தோட பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாரோட கண்ணுமே அதுல தான் இருக்கு. வாங்க நம்மளும் இன்னொரு தடவை பார்க்கலாம் அதை. பாருங்க, டிராஃபிக் சிக்னல்ல கிரீன் வந்து போகுது, நடுவில் ஒரு சைக்கிள் வருது, அதுக்கு அது நிக்கல. ஆனா டிராஃபிக் சிக்னலுக்கு வந்து அது மரியாதை கொடுக்குது. அது மட்டும் இல்ல, இப்ப யாராவது நடுவுல ஸ்ட்ரைட்டா வந்து ரொம்ப பக்கத்துல வந்துட்டா நின்றும் அது. இது பெரிய பெரிய டெலிவரி கம்பெனிஸ், டிஹெச்எல் அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய ட்ரை பண்ணிட்டாங்க ஏற்கனவே. லண்டன்ல ஏற்கனவே இதெல்லாம் பைலட்ல இருக்கு. ஆனா பெரிய சக்சஸ்ஃபுல் ஆகல. ஏன்னா வந்து இது மக்களுக்கு எப்பயுமே ஒரு இடைஞ்சலா தான் இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து பியருக்கு வந்தாச்சு. சரி, அதுக்கு முன்னாடி பியர்னா என்னன்னு சொல்லிடுறேன். பியர்னா பொதுவாக ஒரு பாலம் தான். அந்த பாலம் வந்து ஒரு சைடு வந்து நம்ம ரோடை கனெக்ட் பண்ணோம், இன்னொரு சைடு வந்து தண்ணியை கனெக்ட் பண்ணோம். அங்கே வந்து போட்டு, அப்புறம் மற்ற ஃபிஷ் ஃபிஷிங் பண்றவங்க அவங்களாம் அந்த சைடு, அப்புறம் இந்த சைடு வந்து ரோடு கார்ல இருந்து வரவங்களாம் இது பண்றதுக்காக. ஸோ ரெண்டையும் கனெக்ட் பண்றதுக்காக உண்டான ஒரு ஸ்ட்ரக்சர் தான் வந்து பியர். இங்கே ஒரு பெரிய ஜைஜான்டிக் வீல் ஒன்று இருக்கு. ஸோ இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. என்னன்னா, உலகத்திலேயே சோலார் பவர்ல இயங்கக்கூடிய ஒரே ராட்டனம் இதுதான். இந்த பேர்ல இருந்து பார்த்தா அந்த ஃபுல் பீச்சோட வியூவும் தெரியும். அங்க ஒரு பெரிய ஒரு கார் பார்க்கிங் இருக்கு. அன்னைக்கு வந்து வெதர் நல்லா இருந்தனால அவ்வளோ பேரு பீச்ல இருந்தாங்க. பொதுவாக இந்த பாலம், அதாவது இந்த பேர் இருக்கு இல்லையா, இது வந்து வுட்டில் தான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அப்பதான் வந்து அது இந்த கடல் அரிப்புக்கெல்லாம் தாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த சாண்டா மோனிகா பியருக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டு. அதாவது இது ஃபுல் அண்ட் ஃபுல் கான்கிரீட்லயே கட்டியிருக்காங்க. பொதுவாக இந்த மாதிரி பியர்ல வந்து குழந்தைகளுக்கு தேவையான எல்லா ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். நிறைய மியூசிக் ப்ளே பண்ணுவாங்க, சில பேர் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் ஃபுட் ஐட்டம்ஸ், எல்லா வகையான ஃபுட் ஐட்டம்ஸும் இருக்கும். மார்னிங் ஓப்பன் பண்ணாங்கன்னா நைட் வரைக்கும் இருக்கும். ஸோ மக்களுக்கு ரொம்பவே ரிலாக்ஸ் பண்ற ஒரு ஏரியாவாக இருக்கும். இங்கே வந்து எக்கச்சக்கமான ஹாலிவுட் மூவி மேக் பண்ணியிருக்காங்க. மெயினாக பார்த்தோம்னா அயன்மேன், அப்புறம் ஸ்டிங், இப்படின்னு பல மூவிஸ் இருக்கு. அப்புறம் இந்த பேரை பத்தி இன்னொரு விஷயம், இந்த பேருக்கு அடியில வந்து ஒரு பெரிய சீவேஜ் கேனல் இருக்கு. அதாவது வேஸ்ட் வாட்டரை வந்து ஓஷன்ல கலக்கிறதுக்காக ஒரு பெரிய பைப் போட்டிருக்காங்களாம். இந்த பேரோட எண்டை நோக்கி நாங்கள் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர் பார்த்தோம். இவங்க தான் வந்து லார்ட் கிருஷ்ணா டிவோட்டிஸ் குரூப்பை. இவங்க வந்து உலகம் ஃபுல்லா எல்லா இடத்துலையுமே போய் லார்ட் கிருஷ்ணாவோட இதை வந்து பரப்புவாங்க. இன்னைக்கு இதுதான் லாஸ்ட் ஸ்பாட்டுங்கிறனால எல்லாருமே ரிலாக்ஸாக வாக்கிங் பண்ணிட்டு அங்கே டீ சாப்பிட்டுட்டு மெதுவாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அன்னைக்கு நல்ல வெதருங்கிறனால நிறைய பேர் அந்த கடலை குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அலை வந்து ரொம்ப லைட்டாக தான் வரும், நம்ம இந்தியா அளவுக்குலாம் இருக்காது. நான் வந்து எதுவும் ட்ரெஸ் எதுவும் எடுத்துட்டு போகல, ஸோ அதனால நான் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலை சும்மா. ஆனால் பட் பீச்சுக்கு போனோம். பீச்சுக்கு போய் அங்கே வாக்கிங் பண்ணோம். அங்கே வந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் அந்த எண்டுக்கு வந்து வாக்கிங் பண்ணிட்டு அப்படியே திருப்பி வந்தோம். பட் நிறைய இங்கே பார்க்குற மாதிரி நிறைய ஃபேமிலிஸ் வந்து ஃபேமிலி ஃபேமிலியாக வந்திருந்தாங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு கடைசியில் வந்து எண்டில் போனோம்னாக்கா நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். மெயினாக என்ன ஆக்டிவிட்டிஸ் இருக்கும்னா, அந்த ஃபிஷ்ஷிங் பண்ணுறவங்களாம் அங்கே என்ன ஃபிஷ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பொதுவாக நம்ம போனால் நம்மளை கூட அலோவ் பண்ணுவாங்க. அப்புறம் மெயினாக அந்த போட் ட்ரிப் போகிறவங்க எல்லாமே அங்கே தான், அதான் போர்ட் மாதிரி. ஸோ அங்கேருந்தான் வந்து உள்ள கடலுக்குள்ள பேசஞ்சர் எடுத்துகிட்டு போகிறது எடுத்துட்டு வரதுன்னு இருக்கும். அப்போ நீங்கள் பார்க்குற இடம்லாம் அதுதான். அப்புறம் நிறைய பேர் வந்து கேஷுவல் அப்படி உட்காந்துட்டு வந்து ஈவினிங் அவங்க ஈவினிங் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அப்புறம் அங்கே சுவனியர் ஷாப் இருந்துச்சு. இந்த மேக்னெட், கேப்பு, கோட்டுன்னு இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ்லாம் விற்பாங்களே, ஸோ அந்த ஷாப்லாம் நிறைய இருந்துச்சு. அங்கே சில பொருட்கள்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் டே ஹோட்டலில் செக் அவுட் பண்ணியாச்சு. இன்னும் ஒரே ஒரு இடம் மட்டும் பாக்கி இருக்குது லாஸ் ஏஞ்சல்ஸில். அதை பார்த்துட்டு நம்மளோட அடுத்த சிட்டிக்கு டிரைவ் பண்ணி போக போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பாட் வந்து டெல் அமோ ஃபேஷன் சென்டர். இது வந்து ஒரு பெரிய ஷாப்பிங் மால். எல்லா இடத்துலையுமே ஷாப்பிங் மால் நிறைய பார்த்தாச்சு. இன்னொன்று பார்க்கறது தான் திருப்பி திருப்பி இருக்கிறதுனால நான் இதை வந்து கடைசியாக வச்சுருந்தேன். இந்த ஷாப்பிங் மாலோட பெஸ்ட் என்னன்னாக்கா, இது கட்டும்போது யூஎஸ்லயே வந்து பெரிய ஷாப்பிங் மால் இதுதான். நாங்கள் போனது ஒரு வீக் டே, அதுவும் இல்லாமல் ஆஃப் சீசனுங்கிறனால அவ்வளோவா கூட்டமே சுத்தமாக இல்லை. நான் ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு நினச்சேன். மற்ற இடங்கள்ல இருந்த கூட்ட அளவு கூட இங்கே கிடையாது. இங்கே என்னெல்லாம் இருக்குன்னா, எல்லா ஷாப்பிங் மாலில் இருக்க மாதிரியே ஒரு மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர் இருக்குது, ஒரு பெரிய ப்ளே ஏரியா இருக்குது கிட்ஸுக்கு, அப்புறம் பெரிய ரெஸ்டாரண்ட் ஃபுட் கோர்ட் ஒன்று இருக்குது, அப்புறம் ஒரு பெரிய welcome சென்டர்னு ஒன்று இருக்குது. இப்போ நிறைய மால்ஸில் அது இருக்குது. அது என்னென்னா, நீங்கள் உள்ளே போனோடனே எங்கெங்கே எது எது இருக்குங்கிறதுக்கு வந்து கிளியராக டிஸ்பிளேல இருக்கும். இல்லை அங்கே ஒருத்தவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபெசிலிட்டி வந்து இது ஆரம்பிக்கும் போது இது வந்து ரொம்ப புதுசான விஷயம். அங்கே ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் செஸ் விளாடுறாங்க ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. அங்கே கிட்ஸ் வந்து நிறைய பேர் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே அங்கே ரொம்ப பாப்புலர் பிராண்டான ஹெச் அண்ட் எம், யூனிக்லோ, ஜாரா, அப்படி எல் மற்ற எல்லா பிராண்ட், அதாவது ட்ரெஸ் ஐட்டம்ஸ், அப்புறம் ஷூஸ், ஹேண்ட்பேக், எல்லா எக்ஸ்பென்சிவ் ஐட்டம்ஸ் எல்லாமே அங்கே இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே ஒரு பாதை பார்த்துட்டு அங்கே டீ குடிச்சிட்டு, அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு சில டாய் செக்ஷன் ஒன்று இருந்துச்சு, அதை பார்த்துட்டு அங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்டத்தட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
லாஸ் ஏஞ்சல்ஸில் எங்களோட சுற்றி பார்த்தது ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த ஊர் சாண்டியாகோ. இங்கேருந்து எப்படி போகிறோம், அங்கே என்னெல்லாம் பண்ண போகிறோன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.